நெஞ்சில் குடியிருக்கும் எனது சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் தாமதமாக உங்களை வந்து சந்திப்பதில் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் வரும் வீடியோக்கள் இதேபோல் தாமதமாக தான் வரும். ஏனென்றால் யூகேல மல்டிபிள் ஜாப் பார்த்துட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் எனக்கு எப்போதும் சப்போர்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு ஒரு வீடியோவை ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை உங்களுடைய சப்ஸ்கிரைபர் மூலியமாகவும் உங்களுடைய கமெண்ட் மூலியமாகவும் தெரிவிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to part two.
கப்பல்ல இருக்கோம் guys.
பார்த்தீங்களா, அங்கே நின்று பேசிட்டு இருந்தோம். கீழே இருந்தவன் இன்னைக்கு வசரத்துக்கு வந்துட்டேன். வாங்களா.
இதுதாங்க வாழ்க்கை.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சு
பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லோசிட்ட சொல்றேன், நெவுருறாங்க. பக்கத்துல இருக்கிற பில்டிங் நெவுருதான். போயிட்டு தான் போயிட்டு. சாரி, டெக்னாலஜிஸ் தெரியாத பையன்.
இல்ல புரியல ப்ரோ. நீ நீ தான் கொஞ்சம் இந்த ஊருக்குள்ள படிச்சவன்னு நினைச்ச. இல்ல ஊர் இந்த ஊருக்குள்ள நீ தான் படிச்சவன்னு நினைச்சேன்.
என்னுடைய கப்பலுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
ப்ரோ எங்க ப்ரோ அவங்க?
இவன்டா
மச்சி, இவன்டா. ஆமாடா இவன்டா.
எவன்டா? யாரு?
ஏய் இவங்கடா.
இவங்க
என்ன வயசுல போச்சு. ஏய் அக்கவுண்ட்ஸ் ஃபாலோ பண்றது நீதானே? அக்கவுண்ட் ஃபாலோ பண்றது என்னோட அக்கவுண்ட்ஸ் இதெல்லாம்.
ஆ ஐயா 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 ஐயா.
யூசி கேட்டா.
Okay yeah just a minute.
ஏய் நம்ம துணி கடை, நம்ம துணி கடை இருக்குல்ல? ஆனா நம்ம துணி கடைக்கு
யா
அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல.
வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், மேனிஃபெஸ்ட் பண்ணணும்.
ஏங்க
சாமி வேற
பிரான்ஸ் கே மார்னிங் படத்துல வந்து
யா
பில்லியனராம்பா.
யா சார், இந்த மாசம் ட்ரஸ்ட் எவ்வளவு அனுப்பணும் சார்?
உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? ஒண்ணும் பண்ணல. அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றான்.
மாசம் கம்மி, ஏன்னா பிசினஸ்ல கொஞ்சம் லாஸ்.
Okay sir.
புரட்டாசி மாசங்கிறதுனால நம்ம நான்வெஜ் ஷாப்லாம் இருக்குல்ல.
Okay boss.
என்ன பண்றது?
நான்வெஜ் ஷாப்ல வந்துட்டு இன்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஐயோ இவ்வளவு சவுண்ட், இன்ஜின் சவுண்ட் கேக்குதே, நம்ம பேசுறது எப்படி கேக்கும்?
மைக் போட்டுருக்கலாம் அதுக்குதான்.
கைஸ் அந்த தீவு கிட்ட கிட்ட வந்துட்டோம். ஸோ அந்த குழந்தைங்களாம் எவ்வளவு சந்தோஷமா கத்துறாங்க பாருங்க. கேக்குன்னு நினைக்கிறேன். இன்ஜின் சவுண்டுனால என்னால கவர் பண்ண முடியல. தீவுக்கு பக்கமா வந்துட்டோம். ஸோ நம்ம லேண்ட் ஆக போறோம். உள்ள போயிட்டு என்னென்ன இடம் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மறக்காம வீடியோவை கண்டினியூவா பார்த்துட்டே வாங்க. போட்டோ எடுக்கிறதுக்கே டைம் பத்தாம சுத்திட்டு இருக்கு கேங்ஸ்.
எங்கேயோ போயிருப்பாருண்ணா.
டேய், அவர் கால் பண்ணி எங்க இருக்காருன்னு விசாரிடா. ஒழுங்கு மரியாதையா.
நாங்க ஒரு நாலு பேர் ட்ரிப் வந்தோம்.
கார நாங்க மூணு பேர் செவ்வாதான் இருக்கும், ஒருத்தர் மட்டும்
சார் நடந்து வரீங்க.
இப்ப நம்ம அதுதான் போக போறோம்.
அங்கேயா? அது என்னடா அதுவும் கடல் மாதிரி இருக்கு.
அதான் ப்ரோ, அந்த கடை தான் போக போறோம். Did you go there means you we want to write this play this land of
English தெரியாதா?
தமிழ்ல பேசலாம், தமிழ் தெரியும். பின்னாடி பாத்தீங்களா போட்டிருக்கு. இந்த இடத்த பார்க்கலாம்னா டைம் இருக்காது, காசும் இருக்காது. அதனால நாங்க வந்துட்டு கண்ணுல பாத்துட்டு கிளம்பிடுவோம். இந்த பக்கம் பாத்து போடா.
சரிடா.
என்னடா சொன்ன?
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது
புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரம்.
உங்களுக்கு ஈக்குவலா கண்ணாடி போட்டிருக்காரு.
கரெக்ட் சொல்லு. அப்பா போலாமா?
ஜூக்கா போலாமா? இல்ல நீங்க
நல்ல ஒரு
நல்ல கறி கடையா பார்த்து.
இல்ல எனக்கு புரியல. பன்னிக்கறி
பன்னிக்கறி கடை இருக்கா இங்க?
அருண் தெரியல.
பன்னிக்கறி கடை இருக்கா? பன்னிக்கறி கடை
அவன் அதையும் சாப்பிடுறான்டா.
சொன்னீங்கன்னா
இங்க பாருங்க,
ஒரே இடம் நச்சுன்னு.
ஏய் அருண், எனக்கு ஏத்த மாதிரி அழகா பேர்ட்ஸ் இல்லைன்னா ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி.
அது எங்க அப்பா ஊர் போடுறா சூப்பரா இருக்கு.
இடமே நல்லா இருக்கும்.
இப்படி
ப்ரோ வந்தாச்சு, சுத்துற முடியாது போச்சு. காசு செலவு பண்ணி தான் அவங்க பாத்துக்கணும் வருவோம்.
சரி, இந்த இடத்துல ஒரு சோகமான பிஜிஎம் போட்டு பாத்தீங்களா எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு நிதி பற்றாக்குறையில வந்திருக்கு.
நிதி பற்றாக்குறை மட்டும் இல்ல, டைம் பற்றாக்குறையில வந்திருக்கீங்க.
டைம் ஓகே. இப்ப எங்கடா எந்த ஜூ கூட போறோம்?
ஏன் அந்த ஜூல இருந்து அந்த ஜூ போற பதினஞ்சு நிமிஷம் தான்.
First Amazon world zoo.
ஆமா,
என்ன பண்றது?
மாத்தி விடுறாங்க. அப்புறம் என்ன?
Guys, road closed guys.
போய் பார்க்கலாமா?
போவோம். என்ன பண்ணிடுவானுங்க?
இருக்காங்க பாருங்க, ரோடு அஹெட் க்ளோஸ்டு.
சரி, அதான் அப்புறம் ரோடு க்ளோஸ் ஆகிட்டுன்னு ஒவ்வொரு காரும் உள்ள போயிட்டு இருக்குது. ஓ,
A few moments later. A few
வேக வேகமா டிக்கெட் எடுக்க போனா அதே சோகத்தோட அங்க எப்படி பார்த்தனோ அதே மாதிரி சோகத்தோடயே திரும்பி வந்துட்டேன். இங்கேயும் வந்துட்டு இன்னைக்கு நாலு மணிக்கு க்ளோஸ் ஆமா. சோ வாழ்க்கையில நேரம் சரியில்லை அப்படிங்கிற சுத்தி சுத்தி அடிக்குங்கிறது என்னடா இந்த மிஸ்டர் விக் அந்த சோதனை.
மறுபடியும் போய் கேட்டாரியா?
Flashback.
சில மணி நேரங்களுக்கு முன்பு என்ன நடந்தது?
கைஸ், கடைசியா பாத்தீங்கன்னா என் பட்ஜெட்டுக்கும் நேரத்துக்கும் தகுந்த மாதிரி இந்த அமேசான் வேர்ல்டுக்கு வந்திருக்கோம். ஸோ உள்ள இருக்கிற சில இடத்தையெல்லாம் நான் சுத்தி காட்டுறேன். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. மேபி என் மொபைல் ஆஃப் ஆனாலும் ஆகலாம். அந்த அளவுக்கு நான் கவர் பண்றேன். ஸோ கீப் ஆன் வாட்சிங். இதான் அங்க ஒன்று கிளம்பிருச்சு, இன்னொரு அனிமல். இதுக்கு டிக்கெட் எடுக்க கிடைக்க முடியாதா? மூணு மணிக்கு தான் வந்துட்டோம்ல, நாலு மணிக்கு தானே க்ளோஸ்.
ஆமா, ஆனா அதான் மூணு மணிக்கு வந்திருந்தா எடுத்து போயிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே இருக்கு. பேசாம விட மாட்டாங்க வழியில. ஏன்னா உள்ள
Excuse me, no possible to get ticket.
No, I'm sorry, we're closed.
Oh, unfortunately road was closed there, so
yeah, sorry, yeah, we close at three.
Which one is open now? Anything else? Anything else?
Um, no, pretty much this time of year everything shuts at four.
Okay.
So now last admission is three. Um,
Nothing else.
no, sorry.
Okay. So மறுபடியும் நம்மளுடைய ப்ராசஸ்
ஒரு ஏரியா
க்ளோஸ்
க்ளோஸ். போட்ல வந்தது மட்டும் தான் இன்னைக்கு.
கொஞ்சம் ஒரு கா- அது காடு மாதிரி செட்டப் பண்ணிப்பாங்க.
பாத்தீங்கன்னா உள்ள இவ்வளவு இருக்கு.
அண்ணா, கடைசி வரைக்கும் நம்ம எந்த ஜூமே வெறுமைக்கும் தான் நினைச்சேன்.
ஏன் இதோட நிறைய இருக்குங்க.
ஓ, இங்க இருக்கிற அனிமல்ஸ் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன்.
ஏ, வாங்க வைல்டுக்காச்சும் போலாம்.
வைல்டு
அதுக்காச்சும் நான்
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. ஸோ ஓகே, இதுல வந்துட்டு பார்க்க முடியாதனால நேரா இங்கிருந்து வைல்டுக்கு போக போறோம். அங்க வைல்டுக்கு அஞ்சு மணிக்கு தான் க்ளோஸ் ஆமா. அதனால ஏதாச்சும் சுத்த முடியுமான்னு பார்க்கலாம். உள்ள என்னென்ன இருந்திருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணு.
ஆ?
ஆ, உள்ள உள்ளுக்குள்ள கஷ்டம் தான், என்ன பண்றது, ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஃபெயிலியர் ஆகுறது.
அட போறோம். சரி, அங்க
நம்மளோட பிளான் தான் சரியில்லை.
நம்ம எப்பயுமே இப்படிதானே நடக்குது நமக்கு.
ஓகேவா?
அந்த பிளான் இல்ல, நீங்க வர்ற பிளான் சரியில்லை, அவ்வளவுதான் எப்பயுமே.
வர பிளான் சத்தியமா சொல்லணும்.
அவன் பாத்துங்க, அதான் அமேசான் இது
உடனே என்ன
ஓகே, ஆ பார்க்க முடியலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
சொல்லி சொல்லி தானே போட்டோம், சொல்லி தானே போட்டது. வேற வழி இல்ல, போ- போயாச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது.
கேட்டை பார்த்துட்டு வெளியே வந்துடலாம் முருகேசா.
நான் நான் அந்த இதுக்காக கூட்டு போவீங்களா?
அந்த ஜூக்கு இவரு சொன்ன அந்த ஜூக்காச்சும் போக முடியுமா, ட்ரை பண்ணுவோமா?
தயவு
End of flashback.
தயவு செஞ்சு எங்கேயுமே டிக்கெட் இல்லாம ஓரமா உட்காந்து பீஸ்ஃபுல்லா உட்காந்து வேடிக்கை பாக்குற மாதிரி ஒரு இடத்துக்கு போலாம்.
டைப் பண்ணி விடுறா. பீச்சுக்கே போலாம்.
சரியா?
ம்.
வா, சிங்கத்தை நான் காட்டுறேன் வா. ஏ பார்க்கிங் பா காசு கட்டிட்டீங்களா? எவ்வளவு பார்க்கிங்க்கு?
ஆஹா, இங்க பத்தியா இல்லையா?
சரி போலாமா? சரி வா காரு.
ஆ
ஏழ்ரை கூடயே இருக்குல்ல, அப்படிதான் இருக்குங்கிறாங்க.
ப்ரோ யாரு யாரு ஏழ்ரை? அந்த ஏழரை
ஏன் என்னாச்சு? நாலு மணி
இல்ல நாலு மணி தான் இன்னைக்கு. நாலு மணி மண்டே வந்து நாலு மணி, அதனால மூணு மணிக்கே வந்திருக்கணும்.
வாங்க வா.
ரீசார்ஜ் போட்டு ஒரு மனுஷன் கட்டின பார்ட்டி வாசல் ஒன்று வந்துது. இல்ல வேற எங்க போலாம்? அதான் எட்டு மணி இருக்கு டைம்.
காய்ஸ் பிராங்க், வாங்க போலாம்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன்.
ஆ,
நானு காமெடி பண்ணாத. காமெடி.
ஆ,
என்னங்க டிக்கெட் ஒருத்தருக்கு அறுபத்தொரு பவுண்டு.
எடுத்துட்டானா?
உனக்கு சர்ப்ரைஸ் இந்தாங்க. இதுலயே
ஏய், எடுத்துட்டாங்கப்பா டிக்கெட். போய் சொல்லிருக்கான் அவன். இஷ்டமா போறாங்க.
நீ ஒரு ஆளுக்கு அறுபத்தாறு பவுண்டு ஜி.
போய் சொல்றான் பைத்தியக்காரன்.
ஒருத்தருக்கு அறுபத்தாறு பவுண்டுல நாலு பேர். மேப் மேப் இங்க இருக்கு, மேப் எடுத்துட்டு போயிடலாம்.
ஏய் மேப் இங்க இருக்கு, வாங்க. எங்க போவோமா? நம்ம இங்க குரங்கிட்ட நிக்கிறோமாமா?
You are here. Okay, குரங்கு காணோம்.
ஓகேவா கைஸ்? நம்ம இங்க இருந்து இப்ப நம்ம எங்க போறோம்? இப்படி போறோம்.
சரி டேய் எங்கடா பாப்பா?
ஓ, யாரையும் சுத்தி பார்க்கணும், எல்லாம் போன் எடுத்து கையில எல்லாத்தையும் காட்ட வராங்க. அவங்க பார்க்கணும் யாரும். ஏய் இங்க பாரு,
இது வரைக்கும் நம்ம பச்சை கிளி தானே பாத்துருக்கோம்.
இங்க பாரு, கூப்பிட்டு வந்துருச்சு.
டேய் கிட்ட வந்துருச்சு.
ஏய், கைய கொடுக்கு, கைய கொடுக்குது பாரு bro.
நாங்க எக்ஸ்பர்ட் கிழிச்சிட போதுடா கைய.
இங்க ஒரு கை கொடுக்குது பாரு.
குடு பாப்போம்.
ஏய் கைய கொடுக்குது.
இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா? சொன்னப்பல.
கை கொடுக்குது.
ஆ?
போடா வெண்ண.
ஒரு மனுஷனை மரியாதை நம்ம புண்ணாக்குங்குது, புறம்போக்குங்குது, ஜீன்ஸுங்குது, பீன்ஸுங்குது.
இல்ல
அந்த வெயிட் இருப்பாங்கல்ல, வெயிட்டுங்க
ஏய் சிங்கம் உள்ள இருக்கா?
வெயிட்டா, அதோட வெயிட், சிங்கத்தோட வெயிட்.
அதோட வெயிட், சிங்கத்தோட வெயிட் தூக்கு பாப்போம்.
ஏய் நானு
ஓ
அங்கிள் அங்கிள் என்னையும் தூக்குங்க அங்கிள்.
ஏய் நானு நானு
மங்கி வெயிட் கம்மி தான், மங்கி வெயிட் கம்மி.
ஆ முடியலடா.
ஏ ஏதோ சிங்கம் இருக்கணும்.
என்ன ஆட்டுக்குட்டியா நாய்க்குட்டியாட இருக்கு.
டேய் சிங்கமும் சிங்கம் குட்டியும் படுத்துருக்குப்பா. எல்லா இடத்துலயும் ஏமாந்து போற மாதிரி இந்த இடத்துல ஏமாந்து போவாமா? ஃபைனலா ஒரு டெஸ்டினேஷனுக்கு வந்தாச்சு. ஓகேவா?
பேர் கும்பாவான், பேர் கும்பாவான்.
நல்லா பீஸ்ஃபுல்லா. ஆ கும்பாவா? ஏதாவது முழுசா பேச விடுறீங்களாடா?
ஏ இது
வீகோ என்னோட பேர்ரா?
ஆ விக்னேஷ் கௌதம்
விக்னேஷ் மீட் வீகோ. டேய் பேரு வீகோவா? சரி சிங்கம் ஒரு நட நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
தலைவன் மாஸ் என்ட்ரி.
ஓ பா ஓகே சிட்டிங்.
என்ன சேவ் பண்ணிட்டாங்க, சேவ் பண்ணிட்டாங்க.
சிங்கத்துக்கு நான் படத்துல பாக்குறோம் இப்படிலாம் இருக்காவா?
அது இது வந்து எந்த சிங்கங்க? பெண் சிங்கம்.
இது பெண் சிங்கமா? இது என்ன சிங்கம்?
சிங்கம்
தெரியல, அதனாலதான் எல்லாம் அமைதியா இருக்கு. இல்லைன்னு டக்குன்னு சொல்லியிருக்க மாட்டோம்.
ஏன்னா சேவ் பண்ணிட்டாங்க பசங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க, இது பெண் சிங்கமா ஆண் சிங்கமா?
ரெண்டு லாக் இருக்கு.
தெரியாம அப்படி ஓபன் பண்ணிட்டேன், அவனுங்களும் போட்டாம போயிருக்கணும்.
எப்படி
எனக்கு அது நீங்க யானது வாவ ஓடிடலாம்னு சொல்லிட்டு எங்க லைஃப நாங்க காப்பாத்திப்போம்.
ஆமா காப்பாத்த போறீங்க அப்படி இறங்கி பாடா போலா. டேய் உருமல் சவுண்ட் அந்த பக்கம் இருந்து வர மாதிரி இருக்கு.
ம்.
இந்த இடத்துல போயிட்டு மீட்டு போட்டுருவாங்க.
புள்ளிதான் என் பார்க்க பயங்கரமா இருக்கு ப்ரோ. அவன் நடக்கிறப்பயே ஒரு வீடியோ எடுத்துடலாம். வாசம் எப்படி அடிக்குது? கொஞ்சம் கிட்ட விட்டுக்கா, சவுண்ட் விட்டுக்குமா?
ம். ம்.
அப்பா என் ஹைட்டுக்கு இருக்கான்.
ஆனா உங்களுக்கு கிளாரிட்டி. நான் குளிக்கிறேன் போல, நான் குளிக்கிறத பப்ளிக்கா பாத்துட்டு இருக்கீங்க.
ம்
எப்படி தண்ணி மாத்தாங்களா மாத்த மாட்டாங்களா? ஒரு வேளை வச்சா போதும். பையன் என்னடா பண்ற? குளிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியா?
பையனா?
இந்த மீன் குஞ்சு விளையாடுது.
ஓ
ஓ சுத்தம் பண்றியா?
வெளில விளையாடுறது.
வாட்ஸ் the
ஏதோ கடிச்சிட்டு.
ஓ அது சாப்பிட்டே ஆகணும்.
I don't know what it is.
பசியில இருக்கோ?
அம்மா வறுத்து வறுத்து இது கேமரா பண்ண தெரியல உங்களுக்கு.
ஹங்கரி. இந்த நேரத்துல நம்ம ஊர் வறுவல் பண்ணி கறி வச்சுல மிஸ் பண்றோம்.
ஏங்க ஏங்க இது எங்க ஊர்ல
பண்ணி அடிச்சோம்னா நல்லா இருக்கும்.
நிறைய இருக்கும்.
ஏங்க எங்கேயே இருக்குங்க இது.
கறி ஊர்ல இருக்குது, அடிச்சு சாப்பிட்டுக்க மாட்டேன் நேரம்.
சவுண்ட் நம்ம சவுண்ட் சவுண்ட் நம்ம சவுண்ட் மாதிரி வருது.
புரட்டாசி மாசம், அதனால உன்ட்டு போறா.
போட்டு சாப்பிடுவீங்க.
என்ன முட்டு முட்டுச்சுன்னா வந்துடும்டா. ஏய் முட்டுதுடா, அங்க வர்றா.
எங்க எங்க உள்ள போறதுன்னு தெரியல.
டேய் படுத்திருக்கான்டா, புடிச்சேன்டா.
வெள்ளக்கல்ல இனிமே பாத்து வரணுமா? படுத்துருக்கா.
அது மரமா இல்ல?
ஏ இல்ல இல்ல
டீ தூங்குறான்டா.
அண்ணா ஒரு கல் எடுத்து வீசுங்க, அது வரப்பாங்க கோவத்துல.
பாவம்டாண்ணா.
ஆனா இது சண்டை போடுறதா வச்சிருக்காங்க. எதுக்கு சண்டை போடுமா?
பாக்ஸிங்
ம்
No, do not. எங்க பாரு, please do not cross the okay.
கம்மன் அப்பனா கல் எடுத்து அடிக்கலான்றீங்களா?
அடிச்சு வரட்டும், நான் அப்புறம் எப்ப பாக்குறது? நாய் குட்டியாட்டம் படுத்து கிடக்கு.
இதாவது பரவாயில்ல, சிங்கம்லாம் சொரணை எல்லாம் படுத்தாரு தூங்கிட்டு இருக்குது.
இது இது என்னது?
இது ஃபென்சிங்.
சிங்கம், பெண் சிங்கம்.
ஒரு இது சவுண்ட் விட்டுச்சுன்னா நல்லா இருக்கும்.
புலி தானே இது?
எஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு உள்ள எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கிளம்புறோம்.
என்ன கிளம்பு
பார்க்ல அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இல்லை, வெறும் புளியை பார்த்தது தான் வேற லெவல்ல இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. என்ன
இங்க
பிரியாணி பிராணு
சிங்கம் ஓகே, அவன் கொட்டாய் விட்டது ஓகே, நல்லா இருந்துச்சு.
மெனு மெனு ஹே மெனு மெனு இங்கதான் இருக்குண்ணா.
ஃபர்ஸ்ட் வயிற்று அடக்கிறதுக்கு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தேடி கொடுத்துருக்கோம். நேராக இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். ஒன் ஹவர் ஓரளவுக்கு பீஸ் பீஸ்ஃபுல்லான ஒரு டைம் ஸ்பெண்டு.
இது கரெக்டா இருக்கும். பீச் பீச் வரணும் நினைச்சு பீச் வந்தாச்சு.
டைம் அஞ்சு ப்ரோ,
சரியா அஞ்சு சாப்பிட்டு போனோம்னா ஆறு.
ஆறரைக்கு நம்ம அங்க இருப்போம். ஆறு முக்கால்
சாப்பிட்டு போய் கரெக்டா கிளம்பணும்.
டைம் மாத்தலன்னு சொன்னீங்க.
கரெக்டாக நேரத்தாக கிளம்புற மாதிரி இருக்கும்.
அதை ஏழு மணி மாத்திருச்சு நாங்க.
ஏழு மணிக்கு ஆறரைக்கு அங்க இருக்கணுமா?
ஆமாம், ஆறுக்கு போகலாம். இங்கே அவ்வளோதான். ஸோ வரீங்கன்னா ரொம்ப நேரமாக வாங்க.
இங்க இங்க இங்க
நேரங்கள் கழித்து மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஓ நல்லா இருக்கு. தமிழா ப்ரோ? தமிழா? Okay okay
அப்படிதான் என்னென்ன
இல்ல இது ஓகேவா? அங்க எங்க போனோம்? இங்க ஓகேவா?
ப்ரோ, நம்ம ஊர் சிக்கன் ரைஸ் இருக்கான்னு கேளு. நம்ம ஊர் ஸ்டைல்ல போடுவீங்க.
ஆமா, வாங்க.
உளுந்த வடடா அடிச்சு நொறுக்கு.
ரெண்டு தொண்ணூத்தஞ்சு ஒரு புட்டி
உளுந்த ஒரு சிக்கன் ரைஸ் கண்டிப்பா. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இல்ல அப்படின்னா நான் செத்துருவேன்.
செத்துரு நீ எல்லாம்.
உங்க போனை காட்டுங்க. உங்க போன்
ஏன் போனா கைஸ் பாத்தீங்கன்னா நம்ம போன் இப்படி உடஞ்சு தாறுமாறா சுக்குன்னு இப்படி கிடக்குது தெரியலையா?
தெரியல, ஆஃப் பண்ணி காட்டுங்க போன்.
ஓகே உடஞ்சிச்சு தெரியுதா?
ம்
பார்த்தீங்கன்னா அங்கங்க அக்கக்கா போயிடுச்சு.
ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ஸோ இதை சரி பண்றதுக்கு இன்னொரு பத்து பவுன் கட்டணும்.
சிக்கன் ரைஸ்னா த்ரீ ஃபிஃப்டி சிக்கன்.
நாங்க ஆர்டர் பண்ண ஐட்டம்லாம் வந்துருச்சு. ரெண்டு மெதுவோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஒரு புட்டி
ஆல்கஹால் பத்தி பேசாதீங்கடா.
ஐயோ காய்ஸ் நடிக்கிறாரு காய்ஸ்.
ஏன் ப்ரோ இது எதுக்கு?
ஸோ
இது புளிஞ்சு விட்டு குடிக்கிறதுக்கு.
ம்
End of the session guys.
நேரங்கள் கழித்து.
கடைசியில
ஏ கொஞ்சம் தள்ளிடா. அடே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
இல்ல இல்ல க்ளோஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. வண்டி பின்னாடி வருது பாருங்க, எப்படி க்ளோஸ் பண்ணுவானுங்க?
நானோட நீ எப்படா என்ன தாண்டி போயிருவ நீ?
ஆமா எப்படி
அப்படியே சாப்பிட்டு அவசர அவசரமா வந்து போட்டை பிடிச்சாச்சு.
அப்போ
கை சாப்பாடு எப்படி இருந்துச்சு? ஓகேவா? எனக்கு சொல்ல போனா நான் சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஆவரேஜ் தான்.
ஓகே ஒரு எயிட்டி எயிட்டி பர்சன்ட் எனக்கு ஓகே.
எனக்கு வந்து எனக்கு ஆவரேஜ். ஆ ஓகே. மற்றபடி சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு வழியா நம்ம ஊர் சாப்பாடை எனக்கு பிடிச்ச ஒரு எக் ரைஸ் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வந்துட்டோம் இடத்துக்கு. ஐயோ கேமரா இங்க பாரு, உடஞ்சனால எப்படி தெரியுதுன்னு.
போட்டு போட்டுருங்க ப்ரோ. தீவு காட்டு ப்ரோ.
என்ன experience of white
Ice off white எப்படி இருந்துச்சு Experience?
Hands off, white, white playing.
எப்படி இருந்துச்சு?
வேற மாதிரி.
Flashback.
மேல ஓப்பன் ஆயிடுச்சா?
மேல ஓபன்
மேல எந்த காரே எதுவும் இல்லையே.
மேல காரு கிடையாது, ஒண்ணு கிடையாதுக்கா.
ரீஃபண்டா will miss you.
ம் தூக்கி ஏறேன் இதை மட்டும்.
மூணு நாற்பது மணி நேரத்துல
அப்பா மூணு நாலு மணிக்கு எந்திரிச்சா அப்படியே ஓடாட்டு நேரா சாண்ட் பச்சுக்கு வண்டி.
ஆறு மணிக்கு போனோம்.
ம் thank you thank you bro, thank you. நான் மறுபடியும் பாக்குறேன் அப்புறமா.
அவ்வளவுதான் முடிஞ்சது.
நாலு மணி
வந்தாச்சா
அவ்வளவு முடிஞ்சுச்சு.
எவ்வளவு ஈஸியா வெளியே வந்துட்டோம்
அதான்
பாத்தீங்களா?
இப்படிதானே என்ட்ரி ஆனோம். இப்படி போயிட்டு அப்படி போய் இல்ல
இது இதே மாதிரிதான் வாழ்க்கையும். ஒரு இடத்துல நுழையிறது தான் ரொம்ப கஷ்டம், வெளியே வர்றது ஈஸி.
ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
ஓகே கைஸ், இது வரைக்கும் பார்த்த எல்லா வீடியோ பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பீங்க, என்டர்டைன்மெண்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்டர்டைன்மெண்டா இல்லைனாலும் இந்த இடமெல்லாம் புதுசா உங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருந்திருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்ப்போம். Tata, bye, take care.
இதுவே எப்ப.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.